ஹேமா கமிட்டி அறிக்கையை தொடர்ந்து கேரள சினிமா பிரபலங்கள் மீதான அடுத்தடுத்த பாலியல் குற்றச்சாட்டுகளால் பரபரப்பின் உச்சத்தில் இருக்கிறது கேரள சினிமா. சிக்கியிருப்பது யார் யார், என்ன நடக்கிறது பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
நல்ல திரைப்படங்களால் திரைத்துறையை கலக்கி வந்த மலையாள திரையுலகை கதிகலங்கச் செய்ய வைத்துள்ளது ஹேமா கமிட்டி அறிக்கை. யதார்த்தமான படங்களை வழங்கி மகிழ்வித்து வந்த மலையாள திரைத்துறையின் கருப்பு பக்கங்களை இந்த அறிக்கை கண்முன் காட்டிவிட்டது என்றே சொல்லலாம். பட வாய்ப்புகளுக்காக வரும் நடிகைகளிடம் அத்துமீறல், அட்ஜஸ்ட்மெண்ட் என்ற பெயரில் அரங்கேறும் சம்பவங்கள், பாலியல் தொல்லைகள் என மலையாள திரையுலகின் அதிர வைக்கும் அரியா பக்கங்கள் அம்பலமாகின. ஹேமா கமிட்டி அறிக்கை வெளியானது முதலே தாமாக முன்வந்து பிரபலங்களின் மீதான குற்றச்சாட்டுகளை போட்டுடைத்து வருகின்றனர் பாதிக்கப்பட்டவர்கள். அந்த வகையில் மலையாள சினிமா அகாடமி தலைவரும் நடிகருமான ரஞ்சித், கேரள நடிகர் சங்கத்தின் பொதுச் செயலாளரும் நடிகருமான சித்திக் ஆகியோர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் இருவரும் தங்களது பதவியை ராஜினாமா செய்தனர். இது மட்டுமின்றி வின்னர் படத்தில் கட்டதுரை கேரக்டர் மூலம் பிரபலமான ரியாஸ் கான் மீதும் பாலியல் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இந்நிலையில் தமிழில் சுந்தர் சியுடன் ஐந்தாம் படை படத்தில் அண்ணன் கதாபாத்திரத்தில் நடித்த முகேஷும் பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகியுள்ளார். நடிகை சரிதாவின் முன்னாள் கணவரான இவர் மலையாள திரையுலகில் மூத்த நடிகராக அறியப்படும் சூழலில் கேரள நடிகர் சங்கத்தில் இணைத்து வைக்க அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய வேண்டும் என கோரியதாக நடிகை மினு முனீர் பகீர் கிளப்பியுள்ளார். தற்போது கொல்லம் தொகுதியில் எம்எல்ஏவாக உள்ள முகேஷ் உடனடியாக எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியினர் போராட்டத்தில் குதித்துவிட்டனர். இதனால் முகேஷுக்கு இவ்விவகாரம் பெரும் நெருக்கடியாக உருவெடுத்துள்ளது. இந்நிலையில் முகேஷ் மட்டுமின்றி பல முக்கிய புள்ளிகளும் சிக்கிக் கொண்டே வருகின்றனர். குணச்சித்திர நடிகர் மணியம்பிள்ளை ராஜு, இடவேலா பாபு உள்ளிட்டோர் மீதும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார் நடிகை மினு முனீர். வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படத்தில் நடித்த ஜெயசூர்யா மீதும் குற்றச்சாட்டுகள் அணிவகுத்து நிற்கின்றன. இவர் என்மனவானில் என்ற படத்திலும் நடித்தவராவார். இரண்டாயிரத்து எட்டில் எங்கிட்டு நோக்கியோ என்ற படத்தின் படப்பிடிப்பின் போது நடிகையை கட்டிப்பிடித்து அத்துமீறியதோடு திரைத்துறையில் சாதிக்க வேண்டுமென்றால் திருவனந்தபுரத்தில் உள்ள பங்களாவிற்கு வருமாறு அழைத்ததாக பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார் பாதிக்கப்பட்டவர். தமிழ் ரசிகர்களுக்கு நன்கு அறிமுகமான முகேஷ், ஜெயசூர்யா உள்ளிட்டோர் பாலியல் புகாரில் சிக்கியிருப்பதால் கலக்கத்தின் உச்சத்தில் இருக்கிறது மலையாள திரையுலகம். அதே நேரம் இவர்கள் இப்படியா என்று இணையத்திலும் விவாதங்கள் வலுத்து வருகின்றன. பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் தான் நிற்பதாகவும் அத்துமீறியவர்கள் மீது நடவடிக்கையை தொடர வேண்டும் என்றும் நடிகர் பிருத்விராஜ் உள்ளிட்ட பலரும் குரல் கொடுத்து வரும் நிலையில் அடுத்தடுத்து யாருடைய பெயர் வெளியே வரப்போகிறது என்ற கேள்விதான் இங்கு வலுத்திருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.